இயற்கையோடு கலந்துவிட்ட எங்களது தந்தை Gnanasundaram ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தை நிறுவனர் தினமாகவும் எங்களது குடும்பத்தின் ஃபவுண்டர்ஸ் டேயாகவும் அனுசரித்து வருகிறோம். ஒருவருக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே என்று ஆழமாக எங்கள் ஐயா நம்பினார். கீழில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல மற்றவை எவை? இது திருவள்ளுவர் வாக்கு. கல்வி தவிர மற்ற பொருள்கள் அத்தனையும் சிறப்புடைய செல்வம் அல்ல. அதை மனதில் கொண்டு இந்நாளில் ஐயா Gnanasundaram அவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் குடும்பத்தில் முதலாம் பட்டதாரிகளுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது அறக்கட்டளை vox foundation மூலமாக கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் 1000 பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டுள்ளது. எங்களது நிறுவனங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் சுமார் 3000க்கும் மேற்பட்டோருக்கு இன்று ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. இன்று இங்கே கோவிலம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த நலிந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. ஐயா Gnanasundaram அவர்கள் நினைவை போற்றும் வகையில் அவர் மடல் வடிவில் எழுதிய சுயசரிதை, தன்னுடைய சுயசரிதையை புத்தகமாக வெளியிட்டிருந்தார். அதன் பெயர் நிழலாடும் நினைவுகள். அதை மறுபதிவு செய்து என்று சில நிமிடங்களில் வெளியிட உள்ளோம். இந்த புத்தகம் கடந்த 24 ஆண்டுகளுக்கு முன் என் தந்தை ஐயா Gnanasundaram அவர்களால் வெளியிடப்பட்டது. பல காரணங்களுக்காக இந்த புத்தகம் மறுபதிவு செய்ய இயலவில்லை. அதற்கான ஒரு வாய்ப்பு இன்று இந்த நினைவு நாளில் நிறுவனர் தினத்தில் எங்களுக்கு கிடைத்தது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இந்த புத்தகத்தை மறுபதிவுக்கு முழு காரணமாகவும் உதவியாகவும் இருந்த அன்பு தம்பி பழனி பாலமுருகன் அவர்களுக்கு இந்த வேளையிலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் அறக்கட்டளையின் கோரிக்கையை ஏற்று மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் மேலும் உயர அவர்களே ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்களுக்கு தேவையான வியாபார பொருட்களை தயார் செய்தும் அவர்களுக்கு அதில் பயிற்சி கொடுத்தும் அதற்கான ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதன் பேரில் எங்களுக்கு சொந்தமான திருப்பெரும்புதூரில் அமைந்த சுமார் 4800 சதுரடி கொண்ட 2 மனைகளை இன்று நன்கொடையாக இந்த அறக்கட்டளைக்கு வழங்குகிறோம். இதன் மதிப்பு இன்றைய மதிப்பு 50 லட்சம் ரூபாய். அதில் மாற்றுத்திறனாளிகள் தொழில் மேற்கொள்ளவும் அவர்களுக்கு உண்டான பொருட்களை தயார் செய்யவும் தொழில் பயிற்சி பெறவும் அது ஒரு கூடமாக அமையும் என்று ஆழமாக நம்புகிறேன். அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் உங்கள் அனைவரையும் உங்களால் ஆன உதவியை அவர்களுக்கு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பலர் ரோட்டரி கிளப்ல இருப்பீங்க, லயன்ஸ் கிளப்ல இருப்பீங்க, பல தொண்டு நிறுவனங்களோடு தொடர்புல இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த கட்டிடம் கட்ட ஏதுவாக அவர்களுக்கு உதவி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது தமிழ் கூற்று. அதன்படி நம் பிள்ளைகளை எப்பாடுபட்டாவது எங்கேயாவது பல அறக்கட்டளைகளிலிருந்தும் தனியாரிடமிருந்தும் உதவிகளை பெற்று அவர்களுக்கு கல்வியை புகட்டி வாழ்வில் உயர நாம் அனைவரும் பாடுபடவும். சென்னையில் உள்ள பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் இருந்தும் தன்னார்வலர் நிறுவனங்கள் இருந்தும் எங்களை போன்ற பவுண்டேஷன் பல இருந்தும் ஆங்காங்கே அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் உதவி மொத்தமாக ஒரு மாணவ மாணவிகளுக்கு சென்று சேர்வதில்லை. அதனால் அவர்களுக்கு கிடைக்கும் தொகையோ சொற்பம். ஆதலால் இந்த ஆண்டிலிருந்து vox foundation தலைமையில் இவர்களை அனைவரையும் ஒன்று கூட்டி உதவித்தொகையை பெருக்கி மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சியை பாடுபடுவோம். இந்த ஆண்டிலிருந்து பல ட்ரஸ்ட் இருக்கு. அந்த ட்ரஸ்ட் எல்லாத்தையும் அவங்கவுங்க தனித்தனியா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் இணைச்சோம்னா ஒரு குழந்தைக்கு குறைஞ்சது ஒரு 50,000த்துல இருந்து 75,000 வரைக்கும் பணத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நினைக்கிறோம். அதற்கான வேலைகளை செய்வோம். அதே போல நல்ல மனம் கொண்ட கல்வியாளர்கள் குழு மூலமாக சிறந்த மதிப்பெண் பெற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவச பட்டப்படிப்பு அளிக்கவும் முயற்சி மேற்கொள்வோம்.
இது இந்த ஆண்டுக்கான ஒரு வரைவு. அடுத்த ஆண்டு இதை எப்படி எடுத்து செல்வது என்று எங்களது நிர்வாகிகளும் எங்களது அறக்கட்டளையின் அறங்காவலர்களும் சேர்ந்து முடிவெடுப்போம். அனைவருக்கும் இந்த பொழுதினை எனக்கு அளித்த ஈசனை வழிபட்டு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த எனது தந்தைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.